ஆவியாரின் பெயராலே.
குருத்தோலை மந்திரித்தல் முன்னுரை. அன்புமிக்கவர்களே, அன்று எருசலேம் வீதிகளில் மக்கள் தங்கள் கைகளில் குருத்தோலையை உயர்த்தி பிடித்தார்கள். எபிரேய குழந்தைகள் தங்கள் கைகளில் ஒலிவ கிளைகளை ஏந்தி தாவீது மகனுக்கு ஓசானா என்று பாடி மகிழ்ந்தனர். இவ்வரலாற்று நிகழ்வை நாம் இன்று நினைவு கூர்ந்து கொண்டாட அழைக்கப்பெற்றுள்ளோம். இயேசுவின் பயணத்தில் நாமும் பங்கேற்று நம் வாழ்வின் பயணத்தை அர்த்தமுடையதாக்குவோம். அருட்பணியாளர் இப்பொழுது செழுமைமிக்க இக்குருத்தோலைகளை புனிதப்படுத்துகின்றனர். இதன் வழியாக நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் புனிதமடைய வேண்டுவோம். நல் இதயத்தோடு வழிபாட்டில் பங்கேற்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தெட்டு முதல் நாற்பது முடிய. அக்காலத்தில் இயேசு முன்பாகவே எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஒலிவம் என வழங்கப்படும் மலை அருகில் உள்ள பெத்பகு, பெத்தானியா என்ற ஊர்களை அவர் நெருங்கி வந்தபோது இரு சீடர்களை அனுப்பினார். அப்போது அவர் அவர்களிடம், எதிரே இருக்கும் ஊருக்குள் போங்கள். அதில் நுழைந்ததும் இதுவரை யாரும் அமராத ஒரு கழுதை குட்டி கட்டி வைக்கப்பட்டிருப்பதை காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். யாராவது உங்களிடம் ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், இது ஆண்டவருக்கு தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்க கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்து கொண்டிருந்த போது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை இயேசுவிடம் ஓட்டி வந்தார்கள். அக்கழுதையின் மேல் தங்கள் மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் ஏறச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் மேலுடைகளை வழியில் விரித்து கொண்டே சென்றார்கள். இயேசு ஒலிவமலை சரிவை நெருங்கினார். அப்போது திரண்டிருந்த சீடர் அனைவரும் தாங்கள் கண்ட அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் உரத்த குரலில் மகிழ்ச்சியோடு கடவுளை புகழத் தொடங்கினர். ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் ஆசி பெற்றவர், விண்ணகத்தில் அமைதியும் ஆட்சியும் உண்டாகுக என்றனர். அப்போது கூட்டத்தில் இருந்த பரிசேயர்களுள் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம் சீடர்களை கடிந்து கொள்ளும் என்றனர். அதற்கு அவர் மறுமொழியாக, இவர்கள் பேசாதிருந்தால் கற்களே கத்தும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே உங்களை திரியேக கடவுள் பெயராலே வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி கொள்கின்றோம். எல்லா திருச்சபையும் ஒருங்கிணைந்து ஐக்கியமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு எருசலேமை நோக்கி பவனி சென்றதை நினைத்து நாமும் அந்த பவனியிலே பங்கு பெறுகிற உணர்வோடு இன்றைக்கு நாம் குழுமியிருக்கிறோம். உண்மையாகவே இந்த பவனியை குறித்த பார்வை வித்தியாசமாக இருந்தாலும் அன்றைய சூழலும் இன்றைய சூழலும் இருக்கின்ற நிலைகளோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து இந்த பவனி ஒடுக்கப்பட்ட மக்களோடு இயேசு தன்னை இணைத்துக் கொண்டார் என்பதை உறுதிப்படுத்தி அவர்கள் பக்கம் இயேசு நிற்கிறார், நாமும் நிற்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு நாம் பவனிக்க நம்மை முனைகின்ற போது அன்றைக்கு கூடியிருந்த பரிசேயர்களைப் போல பேசுகின்ற ஒரு நிலையும் ஏற்படும். அங்கே சொல்லுகிறார்கள், வாசிக்கேட்ட இந்த வாசகத்தின் அடிப்படையிலே சீடர் பரிசேயர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய சீடர்களை நீங்க கொஞ்சம் அதட்டுங்க. அதுக்கு ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றாரு? நீ இவங்க பேசலன்னா இங்க இருக்கிற கற்களே பேசும். ஏனென்றால் அவர் இந்த நிகழ்வுக்கு தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக நடந்த நிகழ்வு, அவரை கல்லெறிய முற்படுகிறார்கள், அவர் மறைந்து விடுகிறார். இப்ப மறுபடியும் அந்த விதமான ஒரு நிலை வருமோ என்கிற ஒரு அச்சம் இருக்கிற சூழலிலே சீடர்கள் உடன் சென்றாலும் அவர் திருப்பி சொல்கிறார், அன்னைக்கு கல் எறிஞ்ச பாத்தீங்க, இன்னைக்கு நீ எரிஞ்ச அந்த கல்லு எனக்காக பேசும் என்கிற ஒரு புதிய சிந்தனையை அந்த மக்கள் மத்தியிலே வைக்கின்ற போது எல்லாரும் கோபப்பட்டார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். ஒரு சாதாரண மனிதன், ஒரு வாலிபன், முப்பத்தி மூன்றரை வயதுள்ள வாலிபன், எந்த விதமான அதிகாரமும் இல்லாமல் ஒரு அதிகார வர்க்கத்தை அசைக்க துணிகிறான் என்றால் இது சாதாரண நிகழ்வல்ல. அந்த நிகழ்வுக்கு கடவுளை போற்றுகின்ற அந்த போற்றுதல் ஒரு பக்கபலமாக இங்கே அமைவதுதான் இந்த ஆக்கியோன் குறிப்பிடுகிற ஒன்று. அங்கே நான் வாசிக்கிற முப்பத்தி எட்டாவது வாசகம், ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக, விண்ணகத்தில் அமைதியும் மாட்சியும் உண்டாக உண்டாகுக. ஒரு அரசர் சாதாரணமா எப்படி வருவாருன்னா குதிரையில வருவாரு. இதுதான் சாதாரண ஒரு அடையாளம். ஆனால் இந்த அரசர் கழுதையின் மேல் வருகிறார். கழுதைனாலுமே நமக்கு வழக்கமா வருகிற சாதாரண சார் கழுதை சும்மா இரு. பிள்ளைங்களை கூட சில நேரத்துல நம்ம அர்த்தமே தெரியாம கழுதையை நாம திட்டுறோம். ஆனால் இந்த கழுதை தன்னை அதிக பாரங்களை சுமந்தும் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக செல்கின்ற ஒன்று. அதே உணர்வோடு இங்கு ஆண்டவர் உலகத்தின் எல்லா இழிநிலைகளையும் இடர்பாடுகளையும் பாவங்களையும் சுமக்கிறவராக அவர் இந்த கழுதையை அடையாளப்படுத்தி எளியவர்களோடு தன்னை அடையாளப்படுத்த முற்படுகின்ற போது அங்கே இந்த இந்த பரிசேயர்கள் அங்கே சொல்லுகிற அந்த வார்த்தை உண்மையின் குரலுக்கு அவர் வலிமையூட்டுகிற மீட்பராக தன்னை அடையாளப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். Jesus empowers the voice of the truth. இரண்டாவது, அமைதி வழியை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன என்ன அந்த இதை பார்க்கும்போது அங்கே அவர்கள் சொல்லுகிற ஒரு வாசகம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். அங்கே அவர் எருசலேம் நகரை நோக்கி பயணிக்கின்றார். பயணிக்கின்ற போது அவர் அதை பார்த்து அழுகிறார். அழுகின்ற போது இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா என்று அங்கே ஆதங்கப்படுகிறார். ஆக அவர் எருசலேம் நகர் அழிக்கப்பட போகிற என்கிற அந்த உண்மையை அவர் தன்னுடைய வாழ்விலே உணர்ந்தவராக அங்கே அழுகின்ற அந்த அழுகை எல்லாருக்கும் அமைதி வந்தால் போதும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை அங்கே கற்றுத் தருகிறது. ஒன்று, உண்மையின் குரலுக்கு அவர் வலிவூட்டுகிற மீட்பராக தன்னை அடையாளப்படுத்துவது மட்டுமல்லாமல் அமைதியின் வழியை கற்றுக் கொடுக்கிற ஆண்டவராக மக்களோடு மக்களாக அங்கே பயணிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது நிகழ்வு தான் அங்கே எருசலேம் ஆலயத்தை சுத்திகரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இங்கே அவர் ஆன்மீகம் என்பது என்ன என்பதை விளக்குகின்ற ஒரு விளக்கமாக அங்கே குறிப்பிடுகின்றார். இது என்னுடைய வீடு, எல்லா மக்களுக்கும் இறைவேண்டலின் வீடு. ஆக அந்த இறைவேண்டலின் வீடு இன்றைக்கு வியாபார தலமாக மாற்றியிருக்கிறது என்கிற அந்த வேதனை அவரை மீண்டுமாக எரேமியா தீர்க்கதரிசி, ஏசாயா தீர்க்கதரிசி எல்லாரும் சொல்லுகிற அந்த தீர்க்க தரிசனங்களை உள்வாங்கினவராக இந்த வீடு எல்லா ஜனத்துக்கும் உரிய இறைவேண்டலின் வீடு. ஆக நகரத்திலிருந்து அவர் எருசலேமை நோக்கி, ஆலயத்தை நோக்கி செல்கிறார். ஆலயத்தை நோக்கி செல்கிற போது அங்கே நகரத்தில் இருக்கிறவர்கள் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும் என்றால் கட்டாயம் இருக்கிறது. அந்த கட்டாயத்துல அநேக கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளின் மத்தியில ஆண்டவர் எல்லாவற்றையும் உடைத்து ஆன்மீகம் என்பது வியாபாரம் அல்ல, மாறாக உண்மையான மனமாற்றம். இந்த உண்மையான மனமாற்றத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற போது ஆலயத்தை நேசிப்பது மட்டுமல்ல, எல்லாருக்கும் உரியதாக மாற்ற முடியும் என்கிற உண்மையை கற்றுக் கொடுத்து எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற பவனி அவருக்கே பாதகமாக மாறிவிட்டது என்பதுதான் இயேசுவின் பாடுகள். குறிப்பாக இயேசுவின் பாடுகளுக்கு முன்பாக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்கிற ஆண்டவர் அமைதியை கற்றுக் கொடுக்கிறார், உண்மை குரலுக்கு வலியூட்டம் திருத்துகிறார். மேலும் அவர் இந்த ஆலயம் எல்லாருக்கும் வழிபடுகின்ற இடம். அந்த வழிபடுகிற இடத்திலே வேறுபாடு இருக்கக்கூடாது என்கிற உண்மையை உறுதிப்படுத்தி இந்த உண்மையிலே யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்கள் மேசியாவின் பக்கம் நிற்கிறார்கள், ஒடுக்கப்பட்டோர் பக்கம் நிற்கிறார்கள் என்கின்ற உணர்வோடு இந்த பவனை நாம் துவக்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து ஒடுக்கப்பட்ட மக்களோடு நம்மை இணைத்துக் கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வாழ ஆண்டவர் துணை செய்வாராக. ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, மிகவும் மிகவும் சிறப்பாக ஆண்டவருடைய பக்கமாக நாம் இருந்து இந்த பவனியிலே பங்கெடுக்க வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான சிந்தனை நமக்கு கொடுத்த சிஎஸ்ஐ சபையினுடைய பாஸ்டர் பால் ரெவரண்ட் பால் நவராஜ் அவர்களுக்கு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இந்த ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து இந்த பவனியை தொடங்கும் விதமாக, அதற்கு பிறகு நான் இந்த குருத்தோலைகளை புனிதப்படுத்துகிறோம். இப்பொழுது நம்முடைய E C I pastor Andrew, Reverend Andrew அவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார். ஒரு சிறிய ஜெபத்தை சொல்லி இந்த பவனியை நாம் ஏறெடுக்க அவர் நமக்கு உதவி செய்வார்.
இறைவேண்டல் செய்வோம். எங்கள் தந்தையாம் கடவுளே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, எங்களை வழி நடத்துகிறவரே, எங்கள் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட பயணிப்பவரே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை போற்றுகிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம். உமக்கே நாங்கள் சகல துதிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் எருசலேமை நோக்கி நடந்து செல்கிற அந்த பயணத்தை நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். அது ஒரு வெற்றியின் பவனி, அதே சமயத்தில் முழு மக்களுக்குமான ஒரு மகிழ்ச்சியின் பவனி. இந்த நாட்களிலே நாங்கள் உம்முடைய இறையாட்சி எங்கள் குடும்பத்திலே, எங்களுடைய வாழ்விலே, எங்களுடைய சபையிலே, எங்களுடைய தேசத்திலே அமைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம். குறிப்பாக திருக்குடும்பங்களாக ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறதான இந்த ஐக்கியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஐக்கிய பவனியிலே கிறிஸ்துவானவர் அன்றைக்கு மகிமைப்பட்டது போல இன்றைக்கு நீர் மகிமைப்படுவீராக, உம்முடைய மா நாமம் உம்முடைய திருநாமம் மாட்சி பெறுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் நாங்கள் சாட்சியின் பவனியாக நாங்கள் கடந்து செல்லும்போது கடவுள் உயர்த்தப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் பாடுகிற பாடல்களாகட்டும், நாங்கள் தியானித்து கொண்டே செல்கிறதான எங்களுடைய ஜெப நடைகளாகட்டும், அனைத்தும் உமக்கு பிரீதியாய் காணப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்றைக்கு எருசலேமை நோக்கி நீர் கடந்து செல்லும்போது எருசலேமுக்காக நீர் கண்ணீர் வடித்தீர். உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும் என்று நீர் பாரப்பட்டீர். ஆனால் உம்முடைய உம்மை அறிந்தவர்கள் உம்மை வெறுத்தார்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரியாக நாற்பது ஆண்டுகள் கழித்து எருசலேமுக்கு நேர்ந்ததை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். அநேக மக்கள் வருத்தப்பட்டார்கள், துன்பப்படுத்தப்பட்டார்கள்.
அந்த மக்கள் எல்லா நிலையிலும் ஆசீர்வாதம் பெற வேண்டும், நன்மைகளை சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காக தான் அன்றைக்கு எருசலேமுக்காக நீர் பாரப்பட்டீர், அழுதீர். இந்த நாளிலும் நாங்கள் கடந்து செல்லும் போது இந்த உலகத்திற்காக நாங்கள் அழுகிறோம், உலகத்திற்காக ஜெபிக்கிறோம். உலக மக்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் உம்முடைய இறையாட்சி மலர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆகவே இந்த பயணத்தில் தேவரீர் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. உம்முடைய உள்ளத்திலே இருந்த அந்த உள்ள கிடக்கைகள், அந்த பாரங்கள் இந்த நாளிலே எங்களை ஆழ்த்துவதாக. இந்த பாரத்தோடு நாங்கள் இந்த புனித பயணத்தை மேற்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை தாரும். மாத்திரமல்ல, எங்களுடைய சபைகளிலே நாங்கள் உம்மை ஆராதிக்கும் போதும் நீர் மகிமைப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இங்கே இருக்கிறதான அனைத்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்காக, கிறிஸ்தவர் அல்லாத மக்களுக்காக, இதை பார்த்து கொண்டிருக்கிற வெகுஜன மக்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய இரட்சிப்பு மலருவதாக. ஆசீர்வதியும் இயேசுவின் என்ப நாமத்தில் ஜெபம் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே.
அன்புக்குரியவர்களே, ஒற்றுமையே பலம். இந்த ஒரு திரு அவைகளோடு இணைந்து நாம் மேற்கொள்கிற இந்த பயணமே ஒரு வெற்றி தான். இந்த ஜெபம், இந்த பவனி ஆண்டவருக்கு ஏற்புடைய பவனியாக அமைந்திருக்கிறது. ஆகவே எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்று சொன்ன நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஏற்று ஒற்றுமையோடு இப்பொழுது இந்த பவனியில பங்கெடுக்கிறோம். ஆகவே இறைவன் இந்த பவனியை வெற்றி பவனியாக, மீட்பளிக்கும் பவனியாக மாற்றுகிறார். ஆண்டவருடைய பேரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இக்குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருளும். இதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றலும் அருளும் பெறுவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த குருத்தோலைகளையும் இந்த பவனியையும் புனிதப்படுத்தி ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்துவாராக.
ஆமென்.
பவனி முன்னுரை. வாருங்கள், நாமும் எருசலேமுக்கு செல்வோம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தில் இறுதி வாரமாகிய புனித வாரத்தின் தொடக்க நாள் குருத்து ஞாயிறு திருவழிபாட்டு கொண்டாட்ட நிகழ்வுகள் நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரையும் இரண்டாம் தவன்பால் மண்டலத்தை சார்ந்த அன்பியங்கள், ஆரோக்கிய மாதா, திருக்குடும்பம், குழந்தை இயேசு, பேதுரு மற்றும் தோமையார் அன்பிய மக்களின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். ஓசானா என்று ஓலமிடும் இதே கூட்டம் சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிடும் என்று தெரிந்தும் கழுதையின் மேல் கம்பீரமாக ஏறி எருசலேம் நோக்கி தன் பவனியை தொடர்கிறார் இயேசு.
இயேசுவின் குருத்தோலை பவனி தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்ற தயாராக இருக்கும் அவரின் வெற்றி பவனி. அன்று வியாபார சந்தையாக கிடந்த எருசலேம் ஆலயத்தை தூய்மையாக்கி அழகி அழகுபடுத்தியவர் இன்று அதே எருசலேம் ஆலயத்துக்குள் வெற்றி பவனியின் அரசராக அடியெடுத்து வைக்கிறார். இன்று நாம் கொண்டாடும் குருத்து ஞாயிறு இயேசுவின் உயிர்ப்பு ஞாயிறு கொண்டாட்டத்திற்கான காட்சியளிக்கும் குருத்தோலை நம் துன்பத்திலிருந்து நம்மை துளிர்விட்டு எழச் செய்யும் நம்பிக்கையை நம்பிக்கை ஓலை ஆகட்டும். வாருங்கள், குருத்தோலை ஏந்தியவர்களாய் இயேசுவின் வெற்றி பயணி பயணியில் பங்கெடுத்து எருசலேம் ஆலயத்துக்குள் செல்வோம். இயேசுவை போல நாமும் தன்னல போர்வை தகர்த்தும் ஆணவத்தை அழித்தும் இயேசுவின் பின் பயணித்து புது வாழ்வு வாழ இப்பவனியில் பங்கேற்போம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த பவனியிலே முதலாவது ரோமன் கத்தோலிக்க இறை மக்கள் முன்னாடி செல்வார்கள். அதை பின்தொடர்ந்து இசிஐ திருச்சபையினுடைய மக்கள் செல்வார்கள். அதை பின்தொடர்ந்து சிஎஸ்ஐ திருச்சபையினர் பின்பற்றுவார்கள். அதனாலே இந்த ஆர்டர் பிரகாரம் நீங்க போகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆசி நிரம்ப பெற்றவரே, இஸ்ராயேலின் பேரரசே, உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா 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 தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா. மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாசூசை கரங்களில் தவழ்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா. தாவீது அரசனின் புத்திரரே, ஓர் தெய்வீக முனியோடு வந்தவரே, தருமர் என புகழடைந்தவரே, எம் தேவனே தேவனே வருவீரே. ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா.